ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, மேக்ஸ் என்றால் வாழ்க்கைக்கு உதவிடுமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, மேக்ஸ் என்றால் எப்போதும் இனித்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், கணிதம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, மேக்ஸ் என்றால் வாழ்க்கைக்கு உதவிடுமே. கிளாஸில் மேக்ஸ் போட்டிடுவோம், ஃபார்முலாவை படித்திடுவோம், என்ன இந்த சம்ஸ் என்று எழுதி எழுதி பார்த்திடுவோம். எந்த மனிதன் வாழ்க்கையிலே கணிதம் இல்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் கணிதம் இந்த உலகை வெல்லும் பாருங்கள். உளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம், ஒரு கணிதம் என்றால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, மேக்ஸ் என்றால் வாழ்க்கைக்கு உதவிடுமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, மேக்ஸ் என்றால் எப்போதும் இனித்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், கணிதம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு.